ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சீனுவும் கதிரும் கடைசி நேரத்தில் ரகுராம் வந்து யாரோ ஒருத்தர் மூலியமாக தான் காப்பாற்றணுங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க ஏன்டா இவ்வளோ நேரம் ஆகியும் வரலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்க ஃபோன் நம்பரை வச்சு நான் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு சீனுவும் கதிரும் களத்தில் வந்து இறங்குறாங்க. அப்போன்னு பார்த்து பசுபதியோட ஆளுங்கெல்லாம் வந்து அவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சேரில் வந்து உட்கார வச்சு கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஏய் இந்த குடோன் தான் காட்டுது, அதாவது நம்ம இருக்கிற ஏரியா எங்கே, ரெகுராம்லேருந்து எல்லாரும் அங்கே இருக்காங்க, நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த ரூட்டு வழியாக வராமல் அவருக்கு அவசரம் தெரிஞ்சிரும், இந்த இடத்துக்கு எப்படி வர முடியும், இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஃபோன் வந்து ஆஃப் ஆகிருக்கு, அப்படின்னா இதுக்கு பின்னாடி அந்த பசுபதி தான் இருப்பாங்க அப்படின்னு கதிர் வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறாங்க. ஆமாண்டா நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான்டா, இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, எதுக்கும் வந்து நான் மொட்டை மாடிக்கு போயிட்டு அங்கே யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கதிர் வந்து ஏணிப்படி மூலியமாக அந்த ஷெட்டுக்கு மேலே வந்து ஏறுறாங்க. ஏறிட்டு அப்படி வந்து நடந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் வழியாக பார்த்தா அந்த பில்டிங்குள்ளே யார் யார் இருக்காங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்டா அப்படி அநியாயம் பண்ணுறீங்க, நான் அந்த இடத்துக்கு போயே ஆகணும்டா, அவசரம்டா, ஏன்டா புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. சீனு கிட்ட வந்து ஜாட மாதிரியாக சொல்கிறாங்க, உள்ளே 4 பேர் இருக்காங்க, நம்ம தேடி வந்த ஆளும் உள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே மாமாக்காக நம்ம களத்தில் வந்து இறங்கலாம், நீ மேல் வழியாக இறங்கு, நான் கீழ் வழியாக வந்து போகிறேன்னு சொல்லிட்டு சீனு மாட்டும் கதை உடச்சிட்டு உள்ளே வந்து டிஷும் டிஷும் சண்டை போடுறதுக்காக வந்து உள்ளே வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அங்கேருந்து நம்ம கதிர் மேலேருந்து படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி அவரும் அந்த பக்கம் வந்து யாரோ ஒருத்தர் கட்டி போட்டிருக்காங்கன்னு சொன்னல, அவங்கள வந்து கயிறை வந்து அவுத்து விட்டுருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா, மாயா, தனா எல்லாரும் பரிகாரம் பண்ணுற இடத்துக்கு வராங்க. அப்படியே அங்கே பிரதேசனம் வந்து பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் கடவுள் தான் நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அங்கே பிரதேசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜானகி அம்மா அவங்களால முடியல, இருப்பினும் ரெகுராமுக்காக இது கூட செய்ய மாட்டேன்னா என்னன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மா வளையலை வந்து அவுத்து வச்சுட்டு பண்ணியிருக்கலாம்ல, இப்போ கலட்டெல்லாம் கூடாது, சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக முடிப்பேன், அந்த கடவுள் நம்ம குடும்பத்துக்கே ஆதரவாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பசுபதி வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது இங்கே ஒரு சேரில் ஒருத்தரை கட்டி போட்டு வச்சுருக்காங்களே, அவருக்கு பதிலாக அவரோட காஸ்டியூம் போட்டுட்டு அங்கே ஒருத்தர் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கே என்ன ஆச்சு, நான் தான் அந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா, இல்லையே, உங்களை வேற மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே. அங்கே இருக்கிறவங்க சொல்லும்போது என்னது எல்லாரும் வேற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நேரம்லாம் கிடையாதுங்க, அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், எனக்காக அவர் காத்துட்ருக்காருல, சரி இதெல்லாம் காட்டுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நியாயமாக பேசுகிற மாதிரி அந்த பேப்பர்லேருந்து எல்லாத்தையும் வந்து வாசிச்சு பார்க்குறாங்க. ஓகே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்லம்மா, இது ஒன்றும் அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம்லாம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே, நீங்கள் தாங்க எப்படி இருந்தாலும் என் பையனை பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே யாரும் இல்லாத நேரமாக பார்த்து தான் நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோமோ நம்ம நல்லபடியாக வந்து பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுட்டே இருக்கார் அந்த இடத்துல. உடனே நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் எல்லாம் போங்க, நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அங்கே டிஷும் டிஷும் வந்து பண்ணிவிட்டு அந்த இடத்துல அவரை வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றினோன்னா அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாரு. தம்பிகளா, இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க, ஓகே, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இப்போ யாருக்காக வந்திருக்கீங்களோ அவரோட மாப்பிள்ளனா இவன் தாய் மாமா அவருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படிங்களா, சூப்பர் சூப்பர், வாங்க போகலாம். என்ன மாதிரியே ஒருத்தன் வந்து அங்கே போயிருக்கான்ப்பா, முதல்ல அவனை தடுத்து நிப்பாட்டணும், ஃபோன் அடித்து பேசுங்கன்னு சிவராமனுக்கு ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. ஃபோன் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னடா அது கதிரெலாம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான், முதல்ல ஃபோனை அணைச்சி வைங்கிற மாதிரி பார்வதி வந்து ஃபோனை வந்து அணைச்சி விடுறாங்க. என்னடி ஃபோனில் யார், அதெல்லாம் தேவையில்லாத ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோனை வந்து அணைச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பத்மாவுக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு சீனு வந்து யோசிக்கும் போது எப்போ பார்த்தாலும் இவன் மாயாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறான், இவன் காலையும் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அணைச்சிடுறாங்க. மணிக்கு ஃபோனே வந்து போக மாட்டேங்குது, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறப்ப பசுபதி வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ரகுராம் ரூம்குள்ளே நம்ம ஆள் தாமா இருக்கான், அவன் நல்ல விதமாக பார்த்துப்பாமா, சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா இப்போ தான் மனசுக்கு நிறைவாக இருக்குங்கிற மாதிரி புவனேஸ்வரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பரிகாரத்தை வெற்றிகரமாக வந்து பண்ணி முடிக்கிறாங்க. நம்ம ஜானகியம்மா சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. ரகுராம் அப்படி என்னதான் பண்ணாங்க, கெட்டவங்களை ஜெயிக்கிறது தான் உன்னோட வேலையா, ரகுராமை நீ தான் நல்லபடியாக வந்து காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் என்ன தடை வந்தாலும் சரி, யார் மூலியமாக வந்தாலும் சரி, எதுவுமே வந்து நடக்காத அளவுக்கு நீ தான் பார்த்துக்கணும். நல்லது மட்டும்தான் வந்து செய்கிற ரகுராமுக்கு ஏன் இப்படியெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க? அப்படி உனக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணுன்னா எனக்கு கொடு அந்த பரிசை, நான் சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கிறேன். என் புருஷனை திருப்பி கொடுக்க போறியா இல்லையான்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டும் போது 4-5 பேர் வந்து பெல் அடிக்கிறாங்க யதார்த்தமாக. அப்படியே வந்து கடவுள் வந்து வந்துட்டாருங்கிற மாதிரி நம்ம ரகுராமுக்காக களத்தில் வந்து இறங்குற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கதிரும் சீனும் வேக வேகமாக ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வாசலில் வந்து அப்படியே அவர் வந்து இறங்குறாரு. அவரும் வந்து மாடிப்படிக்கு வேக வேகமாக ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதுதான் சரியான சந்தர்ப்பம், நீங்கள் போயிட்டு வாங்கம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் மட்டும் ரகுராம் பக்கத்தில் தன்னந்தனியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துல பசுபதி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னையா நீ மட்டும் தனியாக இருக்கியா இல்லை வேறு யாரும் இருக்காங்களா? இவ்வளோ நேரம் வந்து யாருமே இல்லாமலாம் இல்லை சார், எல்லாருமே இருந்தாங்க, இப்போ தான் நான் தன்னந்தனியாக இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரியான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் கதிர், சீனு, அந்த இன்னொருத்தவங்க 3 பேர் வந்துகிட்டு இருக்கிறத பசுபதி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே வந்து ஃபோனை வந்து அணைச்சிட்றாங்க. ஐயோ என்னன்னு தெரியலையே, சொல்கிறதுக்குள்ளே ஃபோனை வந்து அணைச்சிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது, இவன் போனானா மாட்டிப்பான், இவன் மாட்டிக்கிறப்ப நம்ம இங்கே இருந்தால் சரி வராதே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கதிர்லேருந்து எல்லாரும் அப்பா ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டீங்களா? இப்போ மாமா ரூமில் யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்ப்பா ஒருத்தர் இருக்கான், அவனை முதல்ல தடுக்கணும், அவன் யாரோட ஆள் தெரியுமா, புவனேஸ்வரியோட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. போனோன்னே நம்ம சீனுவாக இருக்கட்டும் கதிராக இருக்கட்டும் ஏஐங்கிற மாதிரி ரூம் கதவை திறந்துட்டு செமையாக வந்து கத்துறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல அவரை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னா இழுத்துட்டு வந்து வெளியில் வராங்க. சார் நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், இவனை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல மணி, சிவராமன் எல்லாரும் டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. என்னப்பா சொல்கிற, இவர் யார், இவர் எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, இது எல்லாத்துக்கும் புவனேஸ்வரியா, அவளுக்கும் இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம், அவன் நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே, சொல்லுடா நீ யாரு காரணம், எதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லும்போது இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடித்து அதிகாரியை கூப்பிட்றாங்க. இவனெல்லாம் வந்து சும்மா விட்டா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னா பத்மாக்கும் பார்வதிக்கும் கோவம் வந்துச்சு பாருங்க. தூக்கி போட்டு அவங்களும் வந்து மிதிக்கிறாங்க. எங்கள் அண்ணன் தாண்டா எனக்கு எல்லாமே, எங்கள் அண்ணன் மேலே நான் கோவப்படுவேன்டா, ஆனால் எங்கள் அண்ணன் பக்கத்தில் யாராவது வந்தால் நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து செமையாக வந்து அக்கறைப்பட்டுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவன் என்னமோ நாங்கள் தான் காரணம்னு சொன்னீங்க, ஆனால் இவன் பசுபதி சொல்லி தான் இங்கே வந்திருக்கானா, நிச்சயம் இதுக்கு பின்னாடியும் பசுபதி தான் இருந்திருப்பாங்க. ஐயையோ இதுக்கு மேலே நம்ம இருந்தால் அவ்வளோதான் சொல்லிட்டு அந்த இடத்துல பசுபதியை இங்கே தான் எங்கேயாவது இருப்பான்னு சொல்லி பார்க்கலான்ட்டு இருக்கிறதப்ப நான் இனிமேட்டு இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. உடனே புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னென்ன ஆச்சு? இல்லைம்மா அவங்க கடைசி நேரத்தில் வந்து வந்துட்டாங்க. எப்படி நான் வர முடிஞ்சிச்சு? சீனுவும் இந்த வாட்டியும் கதிரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து நம்ம திட்டத்தெல்லாம் வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க. நல்ல வேளை நான் இங்கே வரதே பெருசுன்னு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யாரு கண்ணிலையும் படாமல் அப்படின்னு தப்பிச்சா போதுங்கிற மாதிரி பசுபதி வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ஜானகி அம்மா வந்து சாமிக்கிட்ட வந்து வேணுனாங்கல்ல, அந்த பலனாக தான் இங்கே ரகுராமுக்கு எல்லாமே நல்ல விதமாக நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உள்ளே போயிட்டாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏகப்பட்ட தடை இருக்கும்போதே நினச்சேன் இந்த மனுஷன் எவ்வளோ நல்லவருன்னு, இந்த மனுஷன் நம்ம எல்லாருக்குமே வந்து முக்கியம், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அவரும் வந்து பாசிட்டிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் அப்படியே நல்ல விதமாக வந்து பரிகாரத்தை முடிச்சுட்டு அவங்க மட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து மாயாலேருந்து யாருமே இங்கே இல்லை, நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது மணியும் சிவராமனும் பாராட்டுறாங்க சீனுவையும் கதிரையும்.